வணக்கம் நண்பர்களே. ஆக்சுவலாக நேற்று மெரினா பீச்சில் ஒரு இன்சிடென்ட் நடந்துருந்துச்சு. ஒரு காவலர் மற்றும் ஒரு தம்பதியர் அவங்களுக்கு இடையேயான வாக்குவாதம். ஒரு காவலர் போயிட்டு அந்த தம்பதியிடம் நீங்கள் கணவன் மனைவியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. உடனே அந்த பெண்மணி கோபப்பட்டு, நீங்கள் எப்படி இந்த மாதிரியான ஒரு கேள்வியை வந்து நம்மக்கிட்ட கேட்கலாம், இது வந்து எங்களை மனசை வந்து ரொம்ப பாதிக்குது, நீங்கள் இந்த மாதிரி கேட்டிருக்கக்கூடாது, நீங்கள் அநாகரிகமாக நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வாக்குவாதம் அந்த காவலருக்கும் அந்த பெண்மணிக்கும் இடையே வாக்குவாதம் நடக்குது. உடனே அந்த பெண்மணி அந்த நடக்கிற அந்த வாக்குவாதத்தை வந்து ஒரு வீடியோவை எடுக்கிறாங்க. வீடியோவை எடுத்து அதை வைரல் பண்ணுறாங்க. ஸோ சோசியல் மீடியாவில் அது ரொம்ப வைரலாக போச்சு. உடனடியாக அந்த வைரலாக்கப்பட்ட வீடியோ வந்து பார்த்திங்கன்னா காவல்துறைக்கும் எல்லாராலையும் பகிரப்பட்டது. அதுக்கடுத்து அந்த காவலரும் உடனடியாக பணியிட மாற்றம் செய்யப்படுறாரு. ஸோ இதுதான் நேற்று நடந்த விஷயம். இந்த இடத்துல அந்த காவலர் கேட்டது சரியா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக ஒரு காவலராக அந்த இடத்துல ரெண்டு பேரும் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போது அந்த காவலர் வந்து கேட்குறாரு, நீங்கள் கணவன் மனைவியா அப்படின்னு சொல்லிட்டு. இதில் எந்த ஒரு தவறும் இல்லை அப்படிங்கிறது தான் நாம் நினைக்கிறோம். என்ன காரணம் அப்படின்னா, சட்டம் ஒழுங்கில் காவல்துறைக்கு முக்கிய பங்கு இருக்குது. ஸோ அவங்களால தான் இன்றைக்கி சட்டம் ஒழுங்கு வந்து நிலைநிறுத்தப்படுது. அப்போது சமுதாய குற்றங்கள் நிறைய இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்க சூழ்நிலையில், அதுலேயும் மெயினாக பாலியல் குற்றங்கள் நிறைய நடந்துகிட்டு இருக்க சூழ்நிலையில் ரெண்டு பேர் தனியாக உட்காந்துருக்காங்க அப்படின்னா ஒரு காவலராக அவர் கேட்டதில் எந்த விதமான தவறும் இல்லை அப்படிங்கிறத தான் நாங்கள் நினைக்கிறோம். காரணம், இன்றைக்கி குற்றங்கள் அவ்வளோ நடந்துகிட்டு இருக்குது. அதுவும் பாலியல் குற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா சூழ்நிலை காரணமாக, சந்தர்ப்பத்தின் காரணமாக, உணர்ச்சியின் மிகுதியினால் நிறைய பாலியல் குற்றங்கள் நடக்குது. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் நாம் என்ன ஒரு குற்றம் நடந்துருச்சு அப்படின்னா நாம் என்ன கேட்குறோம் அப்படின்னா, காவல்துறையை நோக்கி என்ன நம்மளோட கேள்வியை முன்வைக்கிறோம் அப்படின்னா, காவல்துறை என்ன செஞ்சிட்டு இருந்தாங்க, சட்டம் ஒழுங்கு சரியாக இல்லை அப்படின்னு சொல்லி தான் நாம் பேசுகிறோம். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் ஒரு காவலர் இந்த மாதிரி கேட்குறது ஒரு தவறும் இல்லை அப்படிங்கிறது தான் நாங்கள் நினைக்கிறோம். அந்த இடத்துல அந்த பெண்மணிக்கு உண்மையாலுமே அவங்க கணவன் மனைவி அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு காவலர் அந்த மாதிரி கேட்ட உடனே கண்டிப்பாக அவங்களுக்கு மனசுக்கு வருத்தமாக தான் இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, அவங்க உண்மையான கணவன் மனைவி. ஸோ இப்போ அதையும் தாண்டி அவங்க இந்த சமுதாயத்தோட நலனில் அவங்க வந்து பங்கு பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தை பெருசு பண்ணாமல், ஆமாம் சார் நாங்கள் கணவன் மனைவி தான், நான் ஒரு 2 மினிட்ஸில் பேசிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி சிம்பிளாக அந்த மேட்டரை வந்து முடிச்சிக்கலாம். ஏன்னா சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரோட கடமை, எல்லாருக்குமே அந்த கடமை வந்து இருக்குது. இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இந்த பெண்மணி வந்து ஏன் இப்படி கேட்டாங்க, தவறாக கேட்டுட்டாங்க, இதை வந்து அநாகரிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த காவலருக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கிடைக்கும்போது, அப்போ இனி வரக்கூடிய ஏதாவது ஒரு இன்சிடென்ட் வந்து நடக்கும்போது காவலர் வந்து அந்த இடத்த எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க? யாராவது ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா நம்ம போய் கேட்கலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் தான் அவங்க முன்னாடி வந்து வரும். ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆசிரியர்களோட கைகள் வந்து ஆல்ரெடி கட்டி போடப்பட்டது. ஏற்கனவே ஆசிரியர்களோட கைகள்லாம் வந்து கட்டப்பட்டு விட்டன. ஸோ அதனால் இன்றைக்கி சிறார் குற்றங்களும் நிறைய வந்துட்டுருக்கு. இதை நிறையா பதிவில் நானும் சொல்லியிருக்கேன். இனி வரப்போகிற காலங்களில் இந்த மாதிரி போலீஸோட கைகளும் கட்டப்பட்டுச்சு அப்படின்னா நம்மளோட சமுதாயம் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள். ஸோ இது எல்லாமே வந்து சோசியல் மீடியாவில் ஊடகங்கள்லேருந்து பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் எங்களோட கருத்தாக நாங்கள் வந்து இதை பதிவிடுறோம். கண்டிப்பாக உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத நீங்களும் கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல அப்டேஷனில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.